ஃபுல்லாக இயற்கையோட பறவைகளோட விலங்குகளோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஒரு இடம் இந்த பின்னவலை ஜூ. ஃபைனலாக hi hello guys, welcome back to our channel SanaViews. பின்னவலையில் அமைய பெற்றிருக்கிற ஜூக்கு வந்திருக்கிறோம். இது வந்து SriLankaல ரெண்டாவது ஜூ, அதாவது தெஹிவல ஜூக்கு அடுத்துள்ள ஜூ தான் இது. இதை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட்டில் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்கு போயிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு அப்படியே பேசலாம். ஓகே காய்ஸ், வாங்க போவோம். ஓகே காய்ஸ், டிக்கெட் எடுத்துட்டோம், உள்ளுக்காக போகிறோம். இங்கால சைடில் என்ட்ரன்ஸ் இருக்குது, முன்னுக்கு வந்து மியூசியம் ஒன்று இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டில் போய் அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு ஆகிற இடத்துல அழகான ஒரு வியூ, சின்ன ஒரு லேக் உண்டு, அதில் நிறைய வாத்துக்கள் ஓய்வு எடுத்து கொண்டிருக்குது. இங்கால சைடில் நிறைய கருங்கோழிகள். ஃபுல்லாக அமைதியான ஒரு சூழல், மிச்சம் மக்கள் கூட்டம் இல்லை. ஸோ ஃபுல்லாக பறவைகள்டையும் விலங்குகள்டையும் சத்தமாக தான் இருக்குது. பின்னவலை ஜூவில் அமைய பெற்றிருக்கிற மியூசியம் தான் இது. இதில் உண்மையாக இறந்த விலங்குகளை அப்படியே பதப்படுத்தி வச்சிருக்குது மக்கள் பார்வைக்காக வேண்டி. ஓகே, வாங்க உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பா உள்ளுக்கு ஆகிறதோட இறந்த சிறுத்தை ஒன்றை அப்படியே பதப்படுத்தி வச்சிக்குது.
இந்த இடத்துல இந்த சிறுத்தையோட வரலாறை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஓகே காய்ஸ், டிக்கெட் எடுத்துக்கொண்டு அப்படியே உள்ளுக்கு வந்து ஒவ்வொரு விலங்குகள் பறவைகளை அப்படியே பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். வந்திக்கிறது சரியான ஒரு வெயில் கிளைமேட், சரியான சூடாயிக்குது. சுற்றி எவ்வளோதான் மரந்தடிகள் இருந்தாலும் சூடொண்டு விளங்கி கொண்டே இருக்குது. டிக்கெட் வந்து டிக்கெட்டில் விலை வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா, அதோடு சேர்ந்து வெட் மொத்தமாக ஒருத்தருக்கு இருநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அறவிடுறாங்க உள்ளுக்கு வாரத்துக்கு இந்த டிக்கெட்டுக்காக வேண்டி. இந்த இடத்துல இருநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் வெட்டோட சேர்த்து பே பண்ணினேன்னு சொன்னால் பறவைகளுக்கு உள்ளுக்கு போயிட்டு அப்படியே தீன் கொடுக்கலும். இந்த இடத்துல பெரிய மான் கூட்டம் ஒன்று இருக்குது, புள்ளி மான்கள் அழகா வெயிலுக்கு நிழல்ல இருந்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்குது. இது நாட்டில் எங்கே பார்த்தாலும் சரியான ஒரு வெயில் கிளைமேட். ஸோ இந்த விலங்குகளுக்கும் சரியான மாதிரி சூடாயிக்கும். ஸோ அதுகளுக்கு அந்த சூடு விளங்காம இருக்கிறதுக்காக வேண்டி அழகான முறையில் நீர் பாய்ச்சப்படுகிறது. அழகான செம்மறி ஆடுகள், பெரிய ஆடு ஒன்று இருக்குது, அங்கால சின்ன குட்டி ஆடு ரெண்டு இருக்குது. இந்த பின்னவலை ஜூவானது பின்னவலை யானைகள் காப்பகத்துலேருந்து சின்ன ஒரு தூரத்தில் லொக்கேட் ஆகிக்குது. அதாவது ரம்புக்கன டவுன்லேருந்து சின்ன ஒரு தூரத்தில். இந்த ஜூவானது இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மக்கள் பார்வைக்காக வேண்டி திறந்து வைக்கப்பட்டிருக்குது. ஃபுல்லாக நிறைய விலங்குகள், நிறைய பறவைகள், நிறைய மரம் செடி கொடிகள்னு சொல்லிட்டு அழகான ஒரு சுற்றுப்புற சூழலோட உருவாக்கப்பட்டிருக்குது இந்த ஜூ.
பின்னவலை ஜூக்கு உள்ளுக்கு தான் நீக்கிறோம். ஆனால் இந்த இடம் இந்த இயற்கை சூழலெல்லாம் பார்க்கக்கொள்ள அழகான ஒரு Garden உள்ளுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் உண்டு. இன்னொரு பக்கம் விதவிதமான பறவைகள், இன்னும் ஒரு பக்கம் விதவிதமான விலங்குகள். உண்மையிலே ஒரு ஜூக்குள்ளுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வித்தியாசமான வித்தியாசமான விஷயங்கள். மிச்ச நேரமாக நடந்து நடந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். உண்மையிலே சுற்றி பார்க்குறது ஃபுல்லாக அவ்வளோ அழகான இயற்கை சூழல், அவ்வளோ அழகான வியூ, கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சி ஆகிக்குது. சரியான மாதிரி வெயில், ஸோ சரியான டயர்ட். அழகான ஒரு லொக்கேஷன் ஒன்று இருக்குது உட்கார்றதுக்கு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சின்ன ரெஸ்டாரண்ட் எடுத்துகிட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுவோம். அழகான ஒரு மரம், அழகான ஒரு கட்டு, சான்ஸே இல்லை. ஃபெமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அழகாக ஒரு நாளை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, ஃபுல்லாக இயற்கையோட பறவைகளோட விலங்குகளோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஒரு இடம். சின்ன ஒரு பட்ஜெட்டில் ஒரு நாளை அழகாக ஃபுல்லாக சுற்றி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்குது இந்த பின்னவலை ஜூ.
නෑ පොඩි උන් දෙන්න අයිතියක් කානේ ඉස්සර.
வர வழியில் எலர்ட்டாக வெளியேந்தே சாப்பாடு வாங்கிக்கொண்டே வந்தோம். ரொட்டியும் கட்டு சம்பல் உரப்பு சம்பலும் வாங்கி கொண்டே வந்தோம். ஸோ ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கிற டைம் அழகான ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து ஒரு நிழலில் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறோம். சரியான மாதிரி பசி ஆயிக்குது. ஸோ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கண்டினியூ பண்ணுவோம். இந்த சூட்டுக்கோ இந்த உரப்போ சான்ஸே இல்லை.
பா செம்ம வெயில், நடக்கையில அவ்வளோ டயர்டாக அது கொஞ்சம் நடந்தாலும் அவ்வளோ வேர்க்குது. சரியா இந்த மண்டைக்கு மேலே சூரியன் நிற்குது. உள்ளுக்கு வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லிட்டர் சரி தண்ணி குடிச்சிப்போம். அப்போ மின்னம் தண்ணி கேட்டுக்கொண்டே இருக்குது. அவ்வளோ டயர்ட், ஏண்டா அவ்வளோ வெயில். ஓகே, எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக சுற்றி பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இந்த இடத்துலேருந்து வெளியே போகிறோம். இந்த இடத்துல இந்த நடந்து போகக்கூடிய ஜூக்குள்ளுக்கும் இந்த வீதி ஓரத்தில் அழகான ஒரு பறவை உண்டோ இப்படி நிலத்தில் அமைஞ்சு கொண்டிருக்குது. நான் நினச்சேன் வெயிலுக்கு தான் இப்படி இருக்குதுன்னு சொல்லி, இல்லை அது இப்போ எலும்பிட்டு உட்கார்ந்தது. அந்த இடத்துல அது முட்டையிட்டு முட்டையை அழகான முறையில் அடை காத்து கொண்டிருக்குது. உண்மையிலே இவ்வளோ பெரிய ஒரு வெயிலில் இப்படியான ஒரு சூட்டில் முட்டையிட்டு அழகான முறையில் பாதுகாத்து அடை காத்து கொண்டிருக்குது. கரடிகள் புகலிடம் அழகான ஒரு லொக்கேஷன்ல அமைஞ்சிக்குது. மரங்கள் எல்லாம் அழகா பூத்துக்குது. ஓகே, வாங்க பார்ப்போம். இந்த இடத்துல அழகான ஒரு கருப்பு நிற கரடி இருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால் அவர் மூஞ்ச காட்டாமல் அப்படியே மூஞ்ச ஒளிச்சு கொண்டிருக்கிறாரு. ஓகே, ஃபைனலாக மிச்ச நேரத்துக்கு பிறகு மூஞ்ச காட்டிட்டார். நான் Travel பண்ணுற ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை கண்டுகொள்வோம், படித்து கொள்வோம். அதில் இந்த ஜூவில் நான் கண்ட விஷயம், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விலங்குகள் பறவைகள் இருக்கிற இடத்துலையும் அந்த விலங்கு அந்த பறவையை பற்றின டீட்டெயில்ஸ், வரலாறு, அதோட வாழ்க்கை வழிமுறைகளை பற்றி தெளிவாக போட்டிக்குது. ஸோ எங்களுக்கும் அதுகளை பார்க்குறதோட அதுகளோட அந்த வாழ்க்கை வழிமுறைகளை முழுசாக படித்து கொள்ளலாம் சின்ன ஒரு டைமுக்குள்ளுக்கும். இந்த இடத்துல அழகான வெள்ளை நிற குதிரை ரெண்டு நிற்குது. இங்கால ஒண்டிக்குது, அங்கால ஒண்டிக்குது. பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டும் அழகான வெள்ளை நிறத்தில்.
இந்த இடத்துல இதுக்குள்ளுக்கு தான் புலிகள் எல்லாம் இருக்குது. நாங்களும் மிச்ச நேரம் ட்ரை பண்ணுறோம் பார்க்குறதுக்கு. தூரத்தில் இருக்குது. ஸோ அது கண்ணுக்கே விளங்குறது கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஸோ கேமராவுக்கு விளங்குறேன்னு சொல்கிற போய் வேலை ட்ரை பண்ணி பார்ப்போம். விளங்கினா கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். உள்ளுக்கு கென்டீன் ஈக்கான்னு சொல்லி நாங்கள் வெளியிலேருந்தே சாப்பாடு வாங்கின்னு வந்தோம். ஆனால் உள்ளுக்கு கென்டீன் ஒன்று இருக்குது. ஸோ யாரும் சரி சாப்பாடு வாங்காமல் மறந்து உள்ளுக்கு வந்தாலும் இந்த இடத்துல சாப்பாடு வாங்கி கொள்ளலாம். ஓகே, ஃபைனலாக மிச்ச நேரம் ட்ரை பண்ணி புலியை பக்கத்தில் கண்டு கொண்டோம். ஆனால் அவர் நல்ல தூக்கம். ஸோ தூங்குற புலியைத்தான் இந்த இடத்துல நாங்கள் பார்த்துட்டு போகணும். தூங்குற புலியை நெலும்புக்கு அடிக்கிற போல இருக்குது. கையால் விரட்டி விரட்டி தூங்குறாரு. உள்ளுக்கோ கென்டீன், அதோட இடைக்கிட நிறைய வாஷ்ரூம் எல்லாம் இருக்குது. ஸோ பயப்படாமல் உள்ளுக்கோ Travel பண்ணி டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஃபுல்லாக சுற்றி பார்த்து கொள்ளலும். உண்மையிலே எதிர்பார்த்து வந்ததை விட அற்புதமாக அமோகமாக போய்கொண்டிருக்குது. வேற லெவல். ஒரு பக்கம் ஃபுல்லாக இயற்கை, இன்னொரு பக்கம் ஃபுல்லாக விலங்குகள் பறவைகள்னு சொல்லிட்டு சான்ஸே இல்லை. ஒரு நாள் அற்புதமாக அமோகமாக போய்கொண்டிருக்குது.
வாங்க, நீங்க கட்டுங்க, உங்களுக்கு தெரியும் என்ன தெரியும். இது வேற எதுக்கு உள்ளதாண்ட மாத்திக்கிறாங்கடா இதுக்கு.
ஜூக்குள்ளுக்கு இந்த இடத்துல ஒரு ஐஸ்கிரீம் ஒட்டோ ஒன்று நிற்குது. அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி சாப்பிட்டா ஜில்லு நீக்கும். ஓகே, ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம் முன்னுக்கு. ஃபைனலாக ஃபைனலாக தான் ஃபைனலாக சூட்டுக்கு சாப்பிட வாங்கின ஐஸ்கிரீம் கை நழுவி கீழே விழுந்துருச்சு. இதுக்கு தான் சொல்கிறேன், கை கட்டினை வாய் கட்டலைன்னு சொல்லி. ஓகே, இதை அப்படியே எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு இன்னும் ஒன்று வாங்குவோம். காய்ஸ், ஃபஸ்ட்டில் வாங்கின ஐஸ்கிரீம் தான் கை கட்டி வாய் கட்டாமல் கீழே விழுந்துருச்சு. ஸோ இன்னும் ஒன்று வாங்கினோம். ஸோ இதை கவனமாக பிடிச்சிட்டு சாப்பிடுவோம். உண்மையிலே அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லு நீக்கி தரவா. ஓகே காய்ஸ், ஃபைனலாக இந்த பின்னவலை ஜூவை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். நாங்கள் பார்த்த எல்லா வியூஸையும் எந்த மாற்றமும் இல்லாமல் எங்களோட வியூவர்ஸ் உங்களுக்கும் காட்டிக்குது. ஸோ நாங்கள் பார்த்து ரசித்த மாதிரி நீங்களும் பார்த்து ரசிச்சிப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். உண்மையிலே அழகான ஒரு சூழல், சுற்றி ஃபுல்லாக இயற்கை, விலங்குகள், இன்னொரு பக்கம் பறவைகள்னு சொல்லிட்டு வித்தியாசமான அனு அனுபவமாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye bye.